இடரொற்ற உறவுகளுக்கு உதவக்கரம் கொடுப்போம் தாயுகத்தில் இயற்கை இடர்களால் அறுநூறும் வடக்கு கிழக்கு மனித மக்களுக்கான ஐபிசி தமிழின் உறவு பாலம் வெள்ள நிவாரணப் பணி தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பது நான்கு எழுபத்தெட்டு முப்பத்தி ரெண்டு எழுபத்தாறு தொண்ணூற்றைந்து இருபத்தி ரெண்டு மற்றும் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொண்ணூற்று நான்கு எழுபத்தேழு நூற்று முப்பத்தேழு எழுபத்து மூன்று பூஜ்ஜியம் ஆறு ஒட்டுமொத்தமாக வடபகுதி முழுக்க முழு மீனவர்களும் இன்று கடலில் இறங்க முடியாத நிலை ஏற்பட்டிருக்கின்றது நாளை எங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் மிகவும் பாதிக்கப்பட போகின்றது பிள்ளைகளுடைய கல்வி முற்று முழுதாக போகின்றது அன்றாடம் கடலிலே மீன் பிடித்து சாப்பிடுவதற்கு கூட வழியில் கடலில் இறங்க முடியாது ஒரு நாள் மூன்று நாள் வந்த படகுகள் இன்று வாரம் ஆறு நாளும் வருகின்றார்கள் அப்போ நான் ஆறு நாட்களும் வருகின்ற போது எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது வடபகுதி மீன் ஒட்டுமொத்தமாக முல்லைத்தீவில் இருந்து மன்னார் தீவகம் வடமராட்சி கிளிநொச்சி ஆகிய நான்கு மாவட்ட மீனவர்களும் ஒட்டுமொத்தமாக மொத்தமாக ஆகவே இதற்கு நாங்கள் எதிர்வரும் பன்னிரெண்டாம் தேதி உள்ள எங்களுடைய போராட்டத்திற்கு அனைத்து சங்கங்களையும் உங்களுடைய ஆதரவை தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம் வணக்கம் செய்தி இந்திய மீனவர்களின் எல்லை தாண்டிய மீன்பிடி யாழ் மாவட்ட மீனவர்களின் வாழ்வாதாரம் முற்றிலுமாக இழப்பு என்று அன்று நாட்களாக நாகப்பட்டினம் காரைக்கால் மீனவர்களின் இழுவை படகுகள் கரையை அறிவித்து மீன்பிடியில் ஈடுபட்டு வருவதாகவும் இதனால் மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது இதனால் இன்று பத்து முப்பது யாழ்ப்பாண மாவட்ட நீரின் வளர்ச்சி உதவி பணிப்பாளர் கிருஷ்ணன் அகிலன் அவர்களை சந்தித்து கலந்துரையாடலும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது இதன்போது கடலில் இந்திய மீனவர்களின் அத்துமுறை நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணம் உள்ளது இதனை அரசாங்கம் நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும் தவறினால் நாங்கள் கடலில் இறங்கி போராட வேண்டிய நிலை ஏற்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளனர் வணக்கம் நான் யாழ் மாவட்ட கடற்கொழிலாளர் சம்மேளனத்தின் தலைவர் கதைக்கிறேன் அந்த பிள்ளை மரியதாஸ் நாங்கள் பல காலமாக இந்திய இழுவ அடிப்படகுக்கு எதிராக போராட்டங்களை நடத்தி எந்த ஒரு முடிவும் இல்லாமல் நாங்கள் இன்றைக்கு வெறுங்கைகளுடன் நின்று இருக்கின்றோம் பல அதிகாரிகள் ஊடாகவும் இந்த கதைக்கும் எந்தவித ஒரு முடிவும் எடுக்கப்படவில்லை தற்பொழுது நாங்கள் யாழ் மாவட்டத்தில் உள்ள அத்தனை சங்கங்களும் சேர்ந்து ஒரு பாரிய போராட்டத்தை இந்திய இளவடி படகுக்கு எதிராக நடத்த திட்டமிட்டுள்ளோம் அது வந்து பன்னெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை எட்டு மணிக்கு ஏ திணைக்களம் அதாவது யாழ் மாவட்ட கடத்தொழிலாளர்களின் திணைக்களம் ஏடிஓபிசில் இருந்து கச்சேரி வரை அந்த ஊர்வலம் சென்று அங்கு கச்சேரியை மறைத்து எமது மக்கள் போராட திட்டமிட்டுள்ளார்கள் இதை நான் தலைமையாக நின்று இந்த இடத்தில் அறிவிக்கிறேன் மீதியை என்னுடைய சங்கங்களின் தலைவர்கள் மீறி உங்களுக்கு சொல்வார் வணக்கம் நான் மண்டதீவு கடற்பொழிலாளர் சங்கத்தின் செயலாளர் நீ என்ன சீமோன் ததையு கதைகிறேன் நாங்கள் இதுவரை காலமும் கடந்த காலங்களில் பல போராட்டங்கள் செய்து எவ்வித முடிவும் எங்களுக்கு கிடைக்கவில்லை இம்முறை ஒட்டுமொத்தமாக வடபகுதி முழுக்க முழு மீனவர்களும் இன்று கடலில் இறங்க முடியாத நிலை ஏற்பட்டிருக்கின்றது நாளை எங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் மிகவும் பாதிக்கப்படப் போகின்றது பிள்ளைகளுடைய எதிர்காலத்தில் கல்வி முற்று முழுதாக தடைப்படப் போகின்றது அன்றாடம் கடலிலே மீன் பிடித்து சாப்பிடுவதற்கு கூட வழி கடலில் இறங்க முடியாது ஒரு நாள் மூன்று நாள் வந்த படகுகள் இன்று வாரம் ஆறு நாளும் வருகின்றார்கள் அப்போ ஆறு நாட்களும் வருகின்ற போது எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது வடபகுதி மிக ஒட்டுமொத்தமாக முல்லைத்தீவில் இருந்து மன்னார் தீவகம் வடமராட்சி குளிநொச்சி ஆகிய நான்கு மாவட்ட மீனவர்களும் ஒட்டுமொத்தமாக மொத்தமாக ஆகவே இதற்கு நாங்கள் எதிர்வரும் பன்னிரெண்டாம் தேதி செய்யவுள்ள எங்களுடைய போராட்டத்திற்கு அனைத்து சங்கங்களையும் உங்களுடைய ஆதரவை தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம் உதவி செய்ய இந்தியன் மட்டும் செய்யவில்லை அதாவது வந்து எங்களுடைய நாடு அழிவடைந்திருக்கின்றது நாங்கள் அதை வரவேற்கிறோம் அவரை உதவி செய்வதற்காக இந்தியா இந்திய அரசாங்கம் மட்டுமல்ல அநேகமாக பதினெட்டு நாடுகள் முன் வந்திருக்கின்றது அமெரிக்கா தொடங்கி சகல நாடுகள் சிறிய சிறிய நாடுகள் கூட எங்களுக்கு உதவி செய்கின்றார் அதை நாங்கள் வரவேற்கின்றோம் அதை நாங்கள் தடையில்லை அது வந்து ஒரு நாடு பாதிக்கப்பட்ட அந்த நாட்டுக்கு இன்னொரு நாடுகள் உதவி செய்வது வளமை அதை இது அதற்காக எங்களுடைய வயிற்று எங்களுடைய வளத்தை எடுத்து எங்களுடைய மக்களுக்கு தருவது தருவதைப் போல நாங்கள் உணர்கின்றோம் ஆகவே இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது தொழிலாளர் கூட்டுற சங்கங்களின் சமாச தலைவர் அவன கனகசபை இன்று நாங்கள் போராட்டம் ஒன்றை நடத்த வேண்டியுள்ளது காரணம் இந்தியன் இழுவை மடிப்பாளருக்கு எதிராக கடந்த காலம் எத்தனையோ போராட்டங்களை செய்து கூட இன்று எமக்கு ஒரு முடிவு இதுவரை கிடைக்கவில்லை ஆகவே இப்போ தற்போது கடந்த காலத்திலே தீவக மக்கள் தொழில் செய்கின்ற இடங்களிலே இந்திய அழுவைப்படகு அத்துமீறி உள்நுழைந்து வாழ்வாதாரங்கள் அளிப்பதுடன் வளங்களை சுரண்டி அவர்களுடைய விலைகளையும் தொழிலாளர்களுடைய விலைகளையும் இழுத்து சென்றுள்ளார்கள் இதனால் இங்கே தீவகத்தை சேர்ந்த ம மக்கள் மட்டுமல்ல வடமாகாண கடத்தொழிலாளர்கள் அனைவருமே பாதிக்கப்பட்டுள்ளார்கள் என்பதை நான் இங்கு எல்லா அனைவருக்கும் அறியத் தருகின்றேன் உடனடியாக இந்த அரசாங்கமோ இல்லாட்டி மீன்பிடி அமைச்சோ இது தலையிட்டு எங்களுடைய தொழிலாளர் தொழிலாளருடைய வாழ்வாதாரத்தை பாதிக்காமல் இன்று அவர்களுக்கு ஒரு தீ உங்களுக்கு ஒரு முக்க முகம் முடிவுக்கு முடிவான தீர்வுனை தரும் வழங்க வேண்டும் என்று நான் இந்த இடத்தில் கேட்டுக்கொள்கின்றேன் இது தொடர்பாக நாங்கள் இதோடு நிறுத்திவிடாமல் தொடர்ந்தும் போராட்டம் நடத்துவதன்று தீர்மானத்தை எடுத்துள்ளோம் ஆகவே இந்த கடத்தல் மக்களை காப்பாற்றுவதற்கு இந்த அரசாங்கம் முன்வந்து இந்த தீர்க்கமான ஒரு முடிவினை எடுத்து எங்களுக்கு ஒரு முடிவு தர வேண்டும் என்று இந்த இடத்தில் கேட்டுக்கொள்கின்றேன் நன்றி வணக்கம் டக்ளஸ் ஃபோல் தவிசாளர் நகரசபை கருத்துத்துறை தீபக மக்களின் அழைப்பை வைத்து இன்றைய க கலந்துவாடலே பங்கு பெற்றிருந்த நாங்கள் கரையோரமாக எங்கள் நெடுந்தீவிலிருந்து சு சுண்டுக்குழி மட்டும் மல்லத்தீவு மட்டும் கூடுதலாக வடக்கு மாகாணம் ஃபுல்லாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது இந்த நேரத்தில் கட்டாயமாக இந்த ஆர்ப்பாட்டம் செய்யப்பட வேண்டிய விடயம் எதிர்வரும் பன்னெண்டாம் தேதி காலையில் எட்டு மணிக்கு நீர்விழா திணைக்களத்தில் இருந்து மாவட்ட செயலகம் மட்டும் இந்த பேரணி செல்லும் அங்கே மகதரை கொடுக்குறோம் கொடுக்குற மட்டும் இந்த போராட்டம் நிறைவடையாது அதை மீறினால் மக்கள் தங்கட சட்டங்களை தாங்கள் கையில் எடுக்க வேணும் என்றதை கேட்டிருந்தார்கள் உண்மையில் அந்த நிலை எதிர்காலத்தில் போகும் போல தெரிகின்றது இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு யாழ் மாவட்டத்தில் உள்ள சங்கங்கள் இதில் ஒற்றுமையாக அன்றைய நாளில் தொழிலை நிறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கு பெ பங்கு பெற்ற வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன் அதே நேரத்தில் இந்தியன் இழுவ படகு மூலமாக சேதமாக்கப்பட்டிருக்கின்ற பல மில்லியன் கணக்கில் தொழிலாளர்கள் இழந்திருக்கின்றார்கள் அந்த கடத்தொழில் நீர்வள திணைக்கள அதிகாரிகள்கிட்ட எங்களோட சங்கங்கள்கிட்ட நான் கேட்டுக்கொள்கின்றேன் போலீஸ் விதத்தில் முறைப்பாடு செய்து அதுக்குரிய பெருமதிகளில் போலீஸில் இன்றிய போட்டு அதுக்குரிய இதை வந்து விச விசரி திணைக்களங்களில் பதிவு செய்யப்பட வேண்டும் என்பதை கட்டுப்படும் எதிர்காலத்தில் இந்த க கடத்தலில் அமைச்சர் அமைச்ச் இந்த அரசாங்கம் இந்த நஷ்டளை கட்டாயமாக வழங்கப்பட வேண்டும் என்பதை இந்த இந்த நேரத்தில் கூறிக்கொள்ள விரும்புகிறேன் அமைச்சர் வந்த இந்திய இங்கே மீனவர்கள் முற்றுமுழுதாக கட்டுப்படுத்தப்பட்டிருக்கு இங்கே விரும்பி இல்லை மீனவர்களும் மீனவர் சங்கங்களும் அதே மாதிரி அதை சொல்லி இருந்தது கட்டுப்படுத்தப்பட்டிருக்கு நந்தும் பெரிய பிடிகள் கொடுக்கப்பட்டிருக்கு அது ஏன் அறிவி இல்லை இல்லை அதில் வந்து உண்மையிலே படமுராட்சி பகுதியில் ஒரு சில மாதங்கள் வரலே உடனே அந்த நன்றியை தெரிவித்து இருந்தவர்கள் அந்த ஒருங்கிணைப்பு பிறந்த ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் ஆனால் இங்கே தீவகம் முற்றுமுழுதாக பாதிக்கப்படுகின்றது தீவ தீவகத்தில் மக்கள் உண் உண்மையிலே ஏழு நாட்களும் இந்தியன் ரூல் வருது அப்போ அதால் அந்த படமுராட்சியில ஒரு சில மாதங்களில் வராத படியால் அதை நன்றியை தெரிவிச்சிருந்த ஒருங்கிணைமைப்பு கூட்டத்தில் அதை ஏற்றுக்கொள்ள முடிய முடியாது பாரதூரமான விளைவுகளை கொண்டு வரும் அதை இனிமேல் வரும் சங்க தலைவர்கள் அதை உண்மையிலே யோசித்து அந்த முடிவுகள் எடுக்கப்பட வேண்டும் இந்த இந்த அமைச்சுக்கு கடத்தல் அமைச்சுக்கு நாங்கள் ஒரு இந்த ஆர்ப்பாட்டம் மூலமாக இப்போ ரெண்டு மூணு முறை செய்துட்டோம் ஆனால் இது வந்து மக்கள் இந்த விளிம்பில் நிற்கின்றார்கள் அடுத்த கட்டம் என்ன செய்வென்றது அந்த சட்டத்தை தாங்கள் தான் நடைமுறைப்படுத்த போகிறார்கள் இந்திய அரசாங்கம் வந்து இப்போ இருக்கிற அதாவது இயற்கை அழிவுக்கு வந்து நிவாரணங்கள் வந்து ஏற்கனவே மீனவர்களுக்கும் வந்து எண்ணெய் மண்ணெண்ணெய் வேலைகள் போன்ற நிவாரணங்களும் வழங்கப்பட்டது அதே மீனவர்கள் ஏற்றிருக்கிறாங்க இப்போ இந்த வகையான உதவிகளை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இது வந்து அற்ப சலுகைகளுக்காக கொடுக்கப்பட்ட கொடுக்கப்படுறது இல்லையா ஒன்று உண்மையிலே ஒரு தொழிலாளிக்கு வந்து பத்து லட்சம் ரூபா எட்டு லட்சம் ரூபா பத்து லட்சம் ரூபா ஒரு இப்போ தொழில் எடுக்கிறான்னு சொன்னால் ஒரு போட்டிங் தொழில் செய்கிறான்னு சொன்னால் ஒரு மீனவனுக்கு வந்து இருபது லட்சம் ரூபா வேணும் இப்போ அவர்கிட்ட பாதிப்பு வந்து எட்டு பத்து லட்சம் ரூபாய் அந்த விலை அறுக்கப்படுகின்றது கண்துடைப்புக்கு மண்ணெண்ணையும் தந்து மானியம் தந்து மக்களை இப்போ அந்த மானியங்களை கொடுத்து எங்களை மக்களை போய் காட்டையில இனிமேல் இனிவரும் காலங்களில் அப்படி போய் காட்டையில உண்மையில அந்த அதுதான் சொல்றோம்னு சொன்னால் அந்த விழப்பீட நாங்கள் சரியான முறையில் பதிவு செய்யப்பட்டு அந்த விளப்பு கட்டாயம் இந்த அரசாங்கம் வழங்கப்பட வேண்டும் அதை அதை ஆணித்தரமாக சொல்ல விரும்புகிறோம் அந்த விழப்பீடு அந்த மீன சமூகத்துக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்று அலையோசிய கடத்தொழில் சங்கத்தின் உபதலைவர் எனது பேர் வந்து ஜெயசுதாசன் சுதாகரன் வேளாம்பட்டார நெடுந்தீவு உண்மையிலேயே நாங்கள் இன்று இந்த எல்லா ஜால் மாவட்டம் தீபதி நயனாதீவு அனலதீவு அலுவதீபு பொங்குடுதீபு வேலனை மண்டதீவு அங்கால தென்மராட்சி ஜால கடத்தொழில் பரித்துறை சைட்டு அங்கே மட்டும் எல்லா கடத்தொழிலாளிகளும் இங்கே வந்து ஒரு ஒன்று கூடல் ஒன்று நாங்கள் நடத்தி இருக்கின்றோம் இதோட இந்த இந்தியன் படகு தான் எங்களுக்கு உண்மையிலேயே சரியான ஒரு ஒரு பிரச்சனை இது வந்து நாற்பது வருட காலமாக எனக்கு நாற்பத்தி மூன்று வயது ஆனால் நான் இருபத்தி மூன்று வருட காலம்தான் இந்த கடத்தொழில் செய்கிறேன் ஆனால் எங்களோட தாத்தா அப்பாவிண்ட காலப்பகுதியிலேயே இந்தியன் நிலுவப்படகுன்றது பெரிய ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கிறது ஆனால் நாங்கள் உண்மையிலேயே நாங்கள் முப்பது வருஷ யுத்தத்திலே நாங்கள் மீண்டு இப்போ நாங்கள் வந்திருக்கிற காலப்பகுதியிலேயே ஒரு ஒரு அளவு கூட பதினஞ்சு வருடமாக அந்த இன்ஜின் போட்டில் வச்சு தான் நாங்கள் இப்போ தொழில் பார்த்து கொண்டு இருக்கிறோம் தொழிற்பார்த்து கொண்டு இருக்கின்ற காலப்பகுதியிலேயே திங்கள் புதன் சனிக்கிழமையில் வந்த துகளர் வந்து இப்போ வந்து ஏழு நாளும் வந்து எங்களுக்கு வந்து வருகிறது இப்போ இதில் வந்து நீங்கள் ஒரு விஷயத்தை கலைச்சிருக்க என்னென்று சொன்னால் இந்த அரசாங்கம் பிடிச்சிருக்கிறது நன்றி தெரிவிச்சுன்னு உண்மையிலே நாங்கள் அதை பிடிச்சி தான் இருக்கீங்கன்னா இப்போ ஒரு ஒரு மாத காலத்துக்களிலே இதோட அந்த பிடிமானம்ன்றது இல்லை ஆனால் ராமேஸ்வரம் போட்டு வந்து உள்ளே வராமல் தான் இருந்தோம் ஒரு மாதம் இப்போ வந்து நாளும் காரைக்கால் மீனவர்கள் நாகா மீனவர்கள் என்று சொல்லி எல்லா போட்டுவுமே இப்போ உள்ளுக்கு வந்து எங்கள் வாழ்வாதாரத்தை கிளந்து உண்மையிலே நாங்கள் இருக்கிறோம் இதுக்கு வந்து எங்களுக்கு ஒரு கடைசியான ஒரு போராட்டம் நாங்கள் கடல் ஏத்தின உயிர்வலை நாங்கள் கொடுத்துருக்குறோம் கடல் ஏத்தினே போராட்டம் செய்திருக்கிறோம் வழியில் நாங்கள் இவ்வளோ போராட்டம் செய்திருக்கிறோம் மீனவர்கள் நாங்கள் மீனவர்கள் சமூகம்தான் வந்து இன்றைக்கு ஒரு ஒரு டாக்டர் என்ற பிள்ளையை படிக்க வைக்கலாம் ஒரு ஆசிரியர் ஆக்கலாம் அப்படியான ஒரு காலப்பகுதியில் நாங்கள் இவ்வளவு பர்மையின் பட்டத்தில் தான் நாங்கள் உச்சக்கட்ட ஒரு பரம்பில் தான் இருக்கிறோம் இந்த நூல் அறுகிற சூழ்நிலையிலே இருக்க நூலையும் அறப்போது எங்களுக்கு அறந்து முடிஞ்சுது அப்போ நாங்கள் எத்தனையோ லட்சம் லட்சம் விலையில தீப்போதி மக்கள் இவ்வளவு உழப்பில் செய்து கடைசியா தலைமன்னார் மட்டும் உள்ளுக்கு வரையும் நான் போட்டு நாங்கள் அந்த நேரடியாக அவரோட வீடியோ வச்சுருக்கிறோம் நேரடியான நியூஸ்களுக்கு நாங்கள் இதே நியூஸுக்கு நான் கொண்டு போய் ஏற்றி கொண்டு நேரடியாக காட்டியிருக்கிறேன் நெடுந்தீவு கடற்பரப்பிலே இது வந்து பெரிய ஒரு போராட்டம் மக்கள் போராட்டம்ன்ற இதுதான் கடைசி போராட்டமாக இருக்கணும் உண்மையில் எங்களை கடந்த கால அரசாங்கத்தை பற்றி எங்களுக்கு தேவையில்லை இப்பத்தி வருகின்ற அரசாங்கம் வந்து உண்மையிலே நல்லது என்று நாங்கள் நினைத்து கொண்டிருக்கிறோம் இந்த மீனவருக்கு சரியான ஒரு முடிவை தாங்கள் எங்களுக்கு இந்தியா இந்தியாவிலேருந்து உலக நாட்டிலேருந்து இந்த அழிவுக்கு வந்து எந்த நாடும் வந்து எந்த நாட்டுக்கும் வந்து உதவி செய்கிறதுக்கு அது நாட்டு பிரச்சனைகள் ஆனால் மீனவன்ற பிரச்சனை எங்களுக்கு அந்த சாமான் தாராக பருப்பு தரியின சீனி தரியனம் பல தரியனம் என்ற பிரச்சனை எங்களுக்கு இல்லை இது நாட்டுக்கு நாட்டு உள்ள பிரச்சனை எங்களோட மீனவர்களுக்கு வந்து உண்மையிலே இந்த பருப்பும் போனால் சீ வேணாம் எங்களுக்கு என்னையும் வேணாம் எங்களோட கடலை எங்களுக்கு தாங்கள் நாங்கள் அரசாங்கத்துக்கு நாங்கள் கூடுதலான வரி கட்டுறோம் இதுதான் நாங்கள் கேட்டுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னென்றால் நாங்கள் உண்மையிலேயே எங்களுக்கு நாங்கள் முப்பது வருஷத்தில் நாங்கள் ஒரு தலைவரை நாங்கள் பார்த்துருக்கிறோம் அடுத்த ஒரு தலைவரை நாங்கள் அனர இப்போத்தைய ஜனாதிபதி அனிரகுமார திசாநாயக் அவர்களை தான் நாங்கள் உண்மையிலேயே கடவுள் மாதிரி பார்க்கின்றோம் ஆனால் எங்களோட மீனவர்களுக்கு இந்த வெள்ளிக்கிழமை பன்னெண்டாம் தேதி ஒரு போராட்டம் இருக்கின்றது அந்த போராட்டத்துக்கு எங்களுக்கு ஒரு முடிவொண்டு சரியான கடைசி போராட்டமாக இருக்கணும் எங்களோட மீனவர்கள் இனிமேல் பாதிக்காத அளவுக்கு நாங்கள் இந்த போராட்டம் என்ற கதைக்கே இடமில்லாத அளவுக்கு இந்த எங்களுக்கு முடிவு தர வேண்டும் என்று கூறி இந்த வந்திருந்த அனைவருக்கும் கூறி நன்றியே கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம் ஏங்க நான் பரிசித்துறை நாக கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தின் செயலாளராக இருக்கிறேன் எங்களோட வடபகுதி மக்களுடைய ஒரு அரசாங்கத்துக்கு செய்திகளை கொண்டு போகிறதும் ஒரு பிரதிநிதித்துவப்படுத்தி அவருடைய வேலைகளை செய்கிறேன் அண்டைய காலங்களிலே மக்கள் கேட்டதின்படி இதுவரை காலமும் ஒரு குறியின ஒரு குறிப்பிட்ட ஒரு மூன்று நாலு மாதங்களுக்கு முன்பதாக இந்திய நிலுவைப் படகுகள் இங்கே வருவது வந்து மிகவும் குறைவாக இருந்தது அந்த அந்த வகையிலே மக்கள் எங்களுக்கான ஒரு வாழ்த்தை தெரிவித்திருந்தார்கள் ஆனாலும் கூட இப்போதைய ஒரு ஒரு சில மாதங்களுக்கு முன்பதாக இருந்து அதி அதிக அளவாக வரலாறு இல்லாத அளவிற்கு அதிகளவான சேதத்தை விளைவிக்கும் வகையிலேயும் நிறைய மீனவர்களினுடைய வாழ்வாதாரங்கள் பறிக்கப்பட்ட நிலைமையிலேயும் இருந்து வருகிறது அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் ஆனாலும் கூட எங்களுடைய அரசாங்கத்திற்குரிய பேச்சானதை நாங்கள் சொல்ல இருக்கிற கருத்து என்னென்றால் நா நிச்சயமாக எங்களுடைய அரசாங்கம் இந்த ரோ இந்திய நிலுவைப் படைகளுக்கு எதிராகத்தான் இருக்கிறது ஏனென்றால் இது வந்து இங்கே மட்டுமில்லை இலங்கையில் மட்டுமில்லை இந்தியா இந்தியாவிலேயும் இது இந்த தொழில் வந்து சட்டவிரோதமான தொழில் அங்கேயே நீங்கள் பார்க்க போனால் தெரியும் இதுக்காக ஆர்ப்பாட்டங்களும் எதிர்ப்பு போராட்டங்களும் நிறைய நடந்து கொண்டு தான் இருக்கிறது ஆனாலும் கூட எங்கட இலங்கையிலேயே இருக்கக்கூடிய மீன் வளங்களையும் பார்களையும் மீன்கள் பெருகக்கூடிய இடங்களையும் மக்களுடைய தொழில்களையும் சேதப்படுத்தி முற்று அழித்து நாளைய இளைஞர்களோ நாளைய எங்களுடைய இளைஞர்கள் இந்த தொழிலை செய்ய முடியாத அளவிற்கு சேதப்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள் என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியதொன்று அதனாலே இந்த இவர்கள் அனைவரும் கூடி மக்களாக திரண்டு அ சங்கங்களாக திரண்டு பெரிய பாரதி ஒரு ஆர்ப்பாட்டத்தை செய்ய செய்யப்போவதாக சொல்லி அரசாங்கத்திற்கும் இந்தியாவிற்கும் அதை காட்டி எங்களுடைய இதுக்கு எங்களுடைய இழுவை மடி என்பது எங்களுடைய நாட்டிற்கு நாங்கள் எப்பொழுதும் ஏற்றுக்கொள்ளாத ஒன்று நீங்கள் எவ்வளவுதான் உதவி செய்தாலும் எங்களுக்கு நாங்கள் எங்களுடைய ஒரு எங்களுடைய மேலே எங்களுடைய வளத்தை பாதுகாப்பது எங்கள் எங்களுக்குரியதே என்று சொல்லி இந்த மக்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை செய்ய முன்பதுக்காக நாங்கள் இந்த அரசாங்கம் பிரமுதர்களுக்கும் பணக்காரர்களுக்கும் வர்த்தகர்களுக்கும் இல்லை இந்த அரசாங்கம் மக்களுக்கான அதனாலே நாங்கள் மக்களோடு நிற்போம் எங்களுக்கான இந்த முடிவை மக்களுக்கு எடுத்து தர நாங்கள் மக்களோடு இணைந்து செயற்பட எப்பொழுதும் தயாராக இருக்கிறோம் அதே போல் இந்த மக்கள் செய்யக்கூடிய ஆர்ப்பாட்டங்களுக்கு நீங்களும் ஆதரவு செய்து அதற்கான வன்முறை இல்லாமல் ஒரு சமாதானமாக மக்களுடைய மத்தியிலே எங்களுடைய நம்பிக்கையில் நாயகனாக போல தமிழ் மக்கள் மத்தியிலே இருக்கும் எங்களுடைய ஜனாதிபதி தோழர் அனுரகுமார் நாயக் அவர்களிடம் கேட்டு மக்கள் முடிவை பெற ஆவலாக இருக்கிறார்கள் அவர்களுக்கு பின் பின்பாக நின்று நாங்களும் அதற்கான ஆதரவை தெரிவித்துக் கொள்கிறோம் நன்றி வணக்கம் நாங்கள் இலங்கையில் இருக்கிற மீனவ மக்களுக்கு அவர்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்க தேர்தல் விஞ்ஞானத்திலே குறிப்பிடப்பட்டது அதை மீனவர்கள் வரவேற்றிருந்தார்கள் அதை வைத்து மீனவர்கள் வந்து இந்த அரசாங்கத்தை ஆதரவை ஆனால் அந்த தேர்தல் விஞ்ஞாபனம் என்று அப்பால் இன்று மக்கள் அந்த அந்த விடயத்துக்காக போராடுகின்ற ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது ஏன் அந்த அரசாங்கம் அந்த நிலைமைக்கு விட்டு சென்று தேர்தல் விஞ்ஞான வளத்திலேயே சொல்லக்கூடிய மாதிரி எங்களுடைய அரசாங்கம் இதை முற்றுமுழுதாக நிப்பாட்டுவோம் என்று சொல்லித்தான் வந்தார்கள் இப்போது வந்து ஒரு வருட காலங்கள் பூர்த்தியாக இருக்கிறது ஆனால் இதற்கு முன்னதாக இருந்த காலங்களிலே பிடிக்கப்பட்ட இந்தியன் ரோலர் அதாவது இந்தியன் ரோல் எழுவமாடி ரோலரை இவ்வளவு தூரம் இவ்வளவு அதிக கூடின இந்தியன் ரோலரை பிடித்து பிடித்ததாக இந்த ஒரு அரசாங்கங்களும் இல்லை இந்த இந்த ஒரு வருட காலங்களுக்குள்ளேயே நாங்கள் பத்து வருடம் பதினைந்து வருடம் ஆட்சி செய்யும் போது பிடிக்கக்கூடிய ஒரு இழுவை மாடி ரோலர்களை நாங்கள் பிடித்திருக்கிறோம் ஆனாலும் கூட அவர்களுடைய ஆதிக்கம் மிக அதிகமாக இருக்கிறது எங்களுடைய ராணுவ இராணுவ நேவிப்படைகளையே சுற்றி வளைத்து அவர்கள் பிடிக்க ஒரு இந்திய நிலுவை மடியை பிடித்து கொண்டு போகும்போது மற்றவர்கள் பயந்து ஓடாமல் அருகாலையே வந்து வந்து கொண்டிருக்கிறார்கள் என்றும் எங்களுடைய மக்கள் வீடியோ எடுத்து போட்டிருக்கிறார்கள் ஒரு இந்தியனுடைய எங்களுடைய அமைச்சருடைய கட்டளைக்கிணங்க ஒரு நே நேவி போய் நேவி தளத்திலேருந்து நேவி போய் அந்த இடத்துல போய் இந்தியன் நிலுவை மடியை பிடித்து இழுத்து கொண்டு வரும்போது இதிலே இருக்கக்கூடிய மற்ற இந்தியன் இழுவை மடிகள் அவர்கள் அவர்களுடைய பாடலில் தங்களுடைய தொழில்களை இழுத்து மக்களுடைய வலைகளை சேதப்படுத்துகிறார்கள் அது மக்கள் வீடியோக்களுக்கு போட்டிருக்கிறார்கள் அந்த வகையிலே போனால் இதுக்கான கட பாரதூரமான ஒரு கடின கடினமான ஒரு செயற்பாடுகள் எடுக்க வேண்டிய நிலையிலே இருக்கிறது அதற்கான பேச்சுவார்த்தை நடந்து கொண்டு இருக்கிறது கூடிய சீக்கிரம் மக்களுடைய ஆதரவோடு மக்கள் கேட்ட வண்ணத்திலே நாங்கள் இதை பெற்றுக் கொடுப்போம் என்று சொல்கிறோம்